England vs India third டெஸ்டோட டே டூ வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாணம் சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், இங்கிலாந்து வந்து தொடர்ந்து ரெண்டு டெஸ்ட் மேட்சா பாத்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணாங்க. பட் ஆனா இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஆப்போசிட்டா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. அந்த ரிசல்ட்டை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணாங்களா? அந்த எடுத்த டிசிஷன் வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணாங்களா? ஃபர்ஸ்ட்
ரெண்டு ரீசன் அவங்க வந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்ததுக்கு ரெண்டு ரீசன். முதல்ல வந்து ரெண்டு மேட்சும் டாஸ் வின் பண்ணி இந்தியாவுக்கு பேட்டிங் கொடுத்ததுல அவங்களால டிசைர்ட் ரிசல்ட் கிடைக்கல. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஜெயிச்சாலும் அவங்க ஜெயிச்சது வந்து இந்தியன் போர் ஃபீல்டிங்னால தான் மெயினா. அவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு கமாண்டிங் பொசிஷனே கிடைக்கல. எந்த அஞ்சு நாள்ல கடைசி ஒரு ஏதோ ஒரு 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 இந்தியாவுடைய சொதப்பனால அவங்க ஜெயிச்சாங்களே தவிர அவங்களுடைய எஃபர்ட்னாலேயோ அவங்களுடைய ஒரு டிசிஷன்னாலேயோ அது ஜெயிக்கல. செகண்ட் மேட்ச் கம்ப்ளீட்டா பேக் ஃபயர் ஆயிடுது. இன்ஃபேக்ட் அவங்க வந்து நமக்கு பேட்டிங் கொடுத்தது வந்து ஒரு கிஃப்ட் இது அப்படின்னு தான் நான் சொன்னேன். என்னுடைய ஒப்பீனியன்ல அப்படிதான் நான் இன்டர்வியூல கூட சொன்னேன். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து தேர்ட் டைமும் பேட்டிங் இந்தியாவுக்கு பேட்டிங் கொடுத்துட்டு லகால இந்த பிச்சில் அவங்க பேட்டிங் கொடுத்ததாலும் இந்தியாவோட பெனிஃபிட்டட் லாட். இந்தியாவே டாஸ் வின் பண்ணதா கூட அவங்களுக்கு பேட்டிங் கொடுத்துருப்பா அப்படின்னு தான் சுப்மான் கில் சொன்னாரு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு குட் டாஸ் டு லூஸா போயிடுத்து அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு எடுத்துக்கலாம். பட் அவங்க வந்து அந்த ரெண்டு ரீசன் கோசரம் தான் அவங்களே பேட்டிங் பண்ணாங்க. பட் டெஃபினட்டா அவங்க வந்து four fifty to five hundred எதிர்பார்த்திருக்கணும் எதிர்பார்த்திருப்பாங்க பேட்டிங். அவங்க வந்து ஸ்லோ பிச்சு ஓரளவுக்கு பேட்டிங்க்கு ஃபேவரபிளா இருக்கும்னு தான் தைரியமா தான் எடுத்திருக்காங்கன்னு தோன்றது. ஓரளவுக்கு திருப்பி பார்க்கச்சே அவங்களுடைய எக்ஸ்பெக்டட் பர்ஃபார்மன்ஸ் இல்லை அவங்களுக்கு. பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது டு எழுபது ரன் லீக் பண்ணியிருக்காங்க, அதான் உண்மை. எக்ஸ்ட்ராவா அறுபது சிக்ஸ்டி டு செவன்டி ரன்ஸ் ஈஸியா டூ த்ரீ டென் த்ரீ டுவெண்ட்டில க்ளோஸ் பண்ணிருக்கலாம் இன்னிங்ஸை. அதை வந்து ஒரு கேட்ச், ஒரு வைட்டல் கேட்சை விட்டுட்டு கொஞ்சம் போலிங் கொஞ்சம் கிரிப் எல்லாம் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் அடிஷனலா ஒரு செவன்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் எல்லாம் தேவையில்லாம ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்தது பெரிய ஒரு செட்பேக் தான் இந்தியாவுக்கு.
Bumrah வந்து நேத்திக்கு டே ஒன்ல பாத்தீங்கன்னா விக்கெட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி தெரிஞ்சது. பட் ஆனா டே டூல ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா நியூ பால் எடுத்தோன்னா பேக் டு பேக் ஒரு மூணு விக்கெட் எடுத்து இந்தியாவுக்கு ஒரு கம்பேக் கொடுத்ததை எப்படி பார்க்கலாம் நம்ம?
நேத்தி கொஞ்சம் அவர் விக்கெட்லெஸ்ஸா போனது ரொம்ப முதல் ரொம்ப நேரம் விக்கெட்லெஸ்ஸா இருந்தது கொஞ்சம் சர்ப்ரைஸ். அதுக்கப்புறம் ஒரு சூப்பர் டெலிவரி போட்டு ஒரு விக்கெட் எடுத்தாரு. இன்னைக்கு வந்து அதான் great bowlers they correct themself. ஒரு பிரேக் போகுது, ஒரு ஒரு டே பிரேக்கோ ஒரு லஞ்ச் பிரேக்கோ போகுது, தே கரெக்ட் தெம் செல்ஃப். அதை கரெக்ட் பண்ணிட்டு கரெக்டான லென்த் கரெக்டான ஏரியாஸ்ல போட ஆரம்பிச்சார். இன்னைக்கு கொஞ்சம் extra pace off the wicket பிச்சிலையா இல்லைன்னா அவர் போட்டதுன்னு அவர் அவருடைய எஃபர்ட்னாலேயா தெரியல நமக்கு. பட் கரெக்டான எஃபர்ட் பண்ணி நல்லா போட்டாரு. அது ஒரு அவர் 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 அப்படி ஒரு நல்லா போட்டதுனால தான் அவங்களை வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு போக விடாம த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் டுவெண்ட்டிலேயே பண்டில் பண்ணிடலாங்கிற ஒரு ஒரு ஹோப் கொடுத்தது. பட் வேற விதமா போயிடுச்சு அது வந்து because of vital catch. ராகுல் விட்ட கேட்ச் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிராப் அது. அதனால ஒரு தேவையில்லாம ஒரு அறுபது எழுபது ரன் பார்ட்னர்ஷிப்பு, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரன்ஸ் லீக் ஆனது. என்ன தெரியுது, கிரிக்கெட்ல it happens, nothing is in our control. ஃபீல்டிங்லாம் வந்து captain cannot control anything, particularly on the field.
Okay sir. O okay sir. அ அந்த பேக் டூ பேக் அந்த மூணு விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா அ நியூ பால் எடுத்திருக்காங்க அந்த நேரத்துல தான். அத சேஞ்ச் பண்ண சொல்லி சுப்மன் கில் கேட்கிறாரு. அத சேஞ்ச் பண்ணி வாங்கினதுக்கு அப்புறமா தான் ரன்ஸ் வந்து லீக் ஆகவே ஆரம்பிச்சது.
பால் ஷேப் சரியில்லைன்னா ரீப்ளேஸ்மெண்ட் தான் வாங்கணும். It's just a bad luck that இந்த பாலை சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் ரன்னு கொஞ்சம் ஜாஸ்தியா போயிடுது. பட் ரன்னு ஜாஸ்தியா போனதுக்கு காரணம் வந்து கேட்ச் டிராப் பண்ணது தானே, அதுதான் மோர் இம்பார்ட்டன்ட். இது வந்து நம்ம ராகுல் மாதிரி ஃபீல்டர் வந்து கேட்ச் டிராப் பண்றதுங்கிறது வெரி அன்பார்ச்சுனேட். பட் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. Lords ல ஒரு பக்கம் ஸ்லோப்பு எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, அண்டு பால் வந்து ஜென்ரலி கீப்பிங் லோ, அது ஈவன் கேரி ஆகிறதெல்லாம், I mean what I mean by low is ஸ்லிப்ல K catch வந்து ரொம்ப லோவா வருது. அதனால வந்து கொஞ்சம் முன்னாடி நிக்கணும். பர்டிகுலர்லி செகண்ட் ஸ்லிப்பும் விக்கெட் கீப்பரும் கொஞ்சம் பொசிஷன் முன்னாடி நிக்கணும். நார்மலா செக் விக்கெட் கீப்பரும் செகண்ட் ஸ்லிப்பும் ஒரே டிஸ்டன்ஸ்ல நிப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்லிப் கொஞ்சம் டீப்பா நிப்பாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி அதை சேஞ்ச் பண்ணனால அவர் வந்து கொஞ்சம் ஹைட் ரொம்ப ஹைட் ஆயிடுச்சு. பால் ஆட் பால் பவுன்சஸ் அந்த பால்ல எட்ஜ் பண்ணுச்சு, ஸ்லிப்பு க்ளோஸா இருக்குச்சு, கேட்ச் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ராகுலுக்கு அதான் ஆச்சு. பட் அவர் மாதிரி ஒரு சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ் கிரிக்கெட்டர், ஒரு குட் கேச்சர், அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிருக்கலாம். நம்ம அப்புறம் வருவோம், ரூட் எப்படி பிடிச்சார், லோ கேட்ச் எப்படி பிடிச்சாருங்கிறதுக்கு அப்புறம் வருவோம். அது அது அவர் வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய நாலேஜ், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ஹேண்டியா இருந்தது இங்கிலாந்துக்கு. பட் நமக்கு வந்து இந்த பால் சேஞ்ச் பண்ணது, அதனால வந்து ரன்னு போறது அப்படிங்கறதெல்லாம் நான் வந்து I don't I don't accept.
Joe ரூட்டோட பேட்டிங்க பத்தி கண்டிப்பா பேசாம இருக்க முடியாது. அ ரெண்டு மேட்சா பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு செஞ்சுரிக்காக ஏங்கிட்டு இருந்தாரு. பட் அதை வந்து இந்த மேட்ச்ல வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரு. நேத்திக்கு நைன்டி நைன்ல டேவ முடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பால் Bumrah ஃபேஸ் பண்றாரு. ஃபோர் அடிச்சு அவரோட செஞ்சுரிய பதிவு பண்றாரு. முப்பத்தி ஏழாவது செஞ்சுரி அவரு. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா ஒரு மூவாயிரம் ரன் அடிச்சிருக்காரு டெஸ்ட்ல. இந்த மாதிரி பல ரெக்கார்டை பண்ணியிருக்காரு. இங்கிலாந்தோட ஒரு மிகப்பெரிய தூணாவும் செயல்பட்டு இருக்காரு ஜோ ரூட்.
ஆமா, அவருடைய ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட்ல அவர் செஞ்சுரி செஞ்சுரி கூட இல்லை, ஈவன் ஃபிஃப்டி கூட அடிக்க முடியாதபடி அவரை வந்து சீல் பண்ணதுனால தான் இந்தியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வின்னிங் பர்ஃபார்மன்ஸா வந்து செகண்ட் டெஸ்ட்ல. அப்ப நான் சொல்லியிருந்தேன், he's too good batsman to fail regularly. அவரால் வந்து எப்படி இருந்தாலும் ஆடிடுவார் அவரு. அவருக்கு technically is technically good and is also has got excellent temperament, great player. அவரை வந்து நம்ம வந்து கிரேட் பிளேயர்னு சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. ஸோ அவர் எதிர்பார்த்தது தான். அவரு அவரையும் எதிர்பார்த்தா நான் ஸ்ட்ரோக்ஸையும் எதிர்பார்த்தேன். ஸ்ட்ரோக்ஸ் வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லாவும் ஆட ஆரம்பிச்சாரு. அண்டு அவருக்கும் அன்பிளேயபிள் டெலிவரி. Bumrah வந்து Root wicket, Stokes wicket, Brook wicket, அதெல்லாம் very very vital wickets. And course ரூட்டுக்கு பெரிய சல்யூட் அவருடைய. அதுவும் இந்தியா வைத்து எப்பவுமே அடிக்கிறார் அவரு. இந்த ரெண்டு டெஸ்டா அவர் அடிக்காம நம்ம நிறுத்தினது அது அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அண்ட் நல்ல காலம் அவரை வந்து ஹண்ட்ரட் அடிச்ச உடனே அவுட் ஆயிட்டாங்க அவுட் ஆக்கிட்டாங்க. அதுவே ஒரு அதுவும் ஒரு பெரிய plus point. So overall toss win பண்ணி பேட்டிங் ஆடி த்ரீ எயிட்டிங்கிறது பெரிய ஸ்கோர் கிடையாது. Definitely somebody some somebody who bats after winning the toss, we expect them to score four fifty to five hundred runs to may to reach a position of not losing the match. So அது அவங்க ரீச் பண்ணல. So as end of the second day பேலன்ஸ்ல தான் இருக்கு மேட்ச். இப்ப பாத்தீங்கன்னா ஆறு செஷன்ல நாலு செஷன் ஷேர், ஒரு செஷன் அஞ்சு செஷன் ஷேர், ஒரு செஷன் இந்தியா, ஒரு session England. So India England is slightly ahead but not very not by very far away. So அதனால India is in very position to catch up. நாளைக்கு ஒரு லூஸ் விக்கெட்டை லூஸ் பண்ணாம லஞ்ச் வரைக்கும் ஒரு ஸ்கோரை ஒரு ஹண்ட்ரட் ரன்ஸ் ஆட் பண்ணிட்டாங்கன்னா India will also reach our position of reaching a safe position. So அதனால ஜென்ரலா மேட்ச் வந்து நல்லா டைட்டா இருக்கு, நல்லா பேலன்ஸ்டா இருக்கு. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் I wanted to tell you, Bazball Bazball cricket ஆடுறாங்க, அப்படியே வந்து ஒரு நாள்ல நானூறு அடிக்கிறாங்க, நானூத்தி ஐம்பது அடிக்கிறாங்க அப்படின்னு இங்கிலாந்து சொன்ன இங்கிலாண்ட பிளாக் கிரிக்கெட் ஆட இந்தியா வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியா அதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஒரு பெரிய சக்சஸ். பேஸ்பால் கிரிக்கெட் ஆடின இங்கிலாண்ட பிளாக் பால் கிரிக்கெட் ஆடுற இங்கிலாண்டா மாத்திட்டாங்க. ஸோ அவங்க வந்து டிஃபென்சிவ் அடிக்க ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து டீம் டீம் பேஸ்பால் ஆடினா நம்மளால ஜெயிக்க முடியாது, நம்ம வந்து இந்த இந்தியன் டீம் வந்து நல்ல ப்ரிப்பேர்டா இருக்காங்க அப்படிங்கறத ஒரு சந்தேகத்துக்கு கொண்டு வர கொண்டு வச்சுட்டாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய பெரிய ஒரு சக்சஸ் இந்தியாவுக்கு. ஸோ இதை வந்து நம்ம அதான் நாளைக்கு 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 மார்னிங் கேம் வந்து crucial game as usual.
அவங்க பால் வந்து சாஃப்ட் ஆயிடுது, பால் மூவ்மெண்ட்லாம் ரொம்ப கம்மி. பட் மார்னிங்ல கொஞ்சம் டஃபா இருக்கும். இன்னைக்கு மார்னிங் எப்படி நம் நம்ம போலிங் போடச்சே டஃபா இருந்ததோ அவங்களுக்கு, அதே மாதிரி தான் நமக்கும். அதனால எப்படி ஆடுறாங்கன்னு பார்க்கணும். Overall it is very good test match. ரெண்டு நாளும் நல்லா டைட்டா இருந்தது, இன்டென்சிவா இருந்தது. ரெண்டு டீமும் நல்லா ஃபைட் பண்றாங்க, ரெண்டு டீமும் நல்லா ஸ்ட்ராட்டஜியை நல்லா அப்ளை பண்றாங்க.
அ இந்தியா வந்து one forty five for three அப்படிங்கிற ஒரு இதுல வந்து டேவை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அ சீக்கிரமா விக்கெட்ஸ வந்து லூஸ் பண்ணிட்டாங்களா இந்தியா? அந்த மூணு விக்கெட் இயர்லியா?
இல்ல, நல்லா நல்லா பிளான் பண்ணி நல்லா ஆடினாங்க. பர்டிகுலர்லி இங்கிலாந்து சுப்மான் கில் அவுட் ஆக்கினது வந்து நல்ல வெரி குட் பிளான். சுப்மான் கில்லுக்கு விக்கெட் கீப்பர் நல்ல க்ளோஸா வந்து அவரை வந்து ஒரு அவருக்கு ஒரு டவுட் வந்துருது மைண்ட்ல.
சங்கர்.
அவருடைய கேம் அவருடைய கேம் மேல ஒரு அவருக்கே அவருக்கே கொஞ்சம் டவுட் வந்துருது. அந்த மாதிரி இன்ஃபார்ம் பேட்ஸ்மேனை வந்து நல்லா அழகா பிளான் பண்ணி தூக்கினாங்க. ஓக்ஸ் ஒன்றும் பெரிய ஸ்பெஷல் பால்லாம் ஒன்றும் போடல. அந்த சைக்கலாஜிக்கல் சைக்கலாஜிக்கல் ப்ரெஷர் அப்ளை பண்ணி நல்ல டைம்லயே அவங்கள சுப்மான் கில் அவுட் ஆகி, அது ஒண்ணுதான் அவங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் இப்போ இங்கிலாந்துக்கு. இப்ப சுப்மான் கில்லும் ராகுலும் நாட் அவுட்டா இருந்திருந்தாங்கன்னா பொசிஷனே வேற மாதிரி இருந்திருக்கும். அந்த ஒரு கடைசி ஒரு ஹாஃப் அன் அவருக்கு முன்னாடி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி அவர் அவுட் ஆக்கினது அது ஒரு பெரிய பெரிய பிளஸ் பாயிண்ட் இங்க இங்கிலாந்துக்கு. இங்கிலாந்து பிளேயர் நல்லா கொஞ்சம் கேம் டைட்டா ஆடுறாங்க, ஒரு சீரியஸா இருக்காங்க. நல்ல ஃபீல்டிங், ரூட் கேட்ச் பாத்தீங்களா?
ஆமா சார்.
ஒரு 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 லோ கேட்சை எப்படி பிடிக்கணுங்கிறதுக்கு ஒரு பெரிய பாடமே கற்பிச்சாரு. ஸோ அதை வந்து நம்ம இந்தியன் ஸ்பிளிட் ஃபீல்டர்ஸ் நல்லா லேர்ன் பண்ணணும். அண்ட் பர்டிகுலர்லி ராகுல் மாதிரி even experienced Indian cricketers, Indian fielders கூட தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அது மாதிரி Lords மாதிரி ஒரு பெக்யூலியர் கிரவுண்ட் இது, ஒரு ஒரு எண்டுல ஸ்லோப்பு, ஒரு எண்டுல இது லோ கேட்சு, லோ லோவா வர கேட்சு, அதுக்கோசரம் பின்ன ரொம்ப பின்னாடி நிக்க முடியாது, ரொம்ப முன்னாடி நிக்க முடியாது. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய லெசன்ஸ். அண்ட் இந்தியன் போலிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய lessons. Akash Deep was a star of the last test, but this match he looked very ordinary. Many a times he looked very ordinary. அவருக்கு எப்படி என்ன லென்த் என்ன ஏரியால போடுறதுன்னே ரொம்ப நேரம் டவுட்டாவே இருந்திருக்கு. அண்ட் ஆகாஷ் தீப் போலிங் கொஞ்சம் disappointment. Bumrah of course star of the match as expected. Even Siraj வந்து bowled reasonably well but without luck. அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லக் இருந்ததா இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கலாம். அண்ட் அவரை ஒன்றும் பிளேம் பண்ற அளவுக்கு ஒன்றும் போலிங் போடல. அண்ட் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் முக்கியமான விஷயம், மூணு போலர்ஸ், மூணும் வந்து நான் வந்து ஹாஃப் போலர்ஸ் சொல்லுவேன். மூணு ஹாஃப் போலர்ஸ் சேர்ந்து ரெண்டு போலர்ஸ் நமக்கு அப்படின்னு. அது மாதிரி அவங்க மூணு பேரும் சேர்ந்து முப்பத்தொன்பது ஓவர் போட்டிருக்காங்க. அண்ட் ரீசனபிளி நல்லா போட்டிருக்காங்க, எஃபெக்டிவா போட்டிருக்காங்க. அண்ட் அப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரியும் Nitish Kumar Reddy is a surprise package, எதிர்பாராத ஒரு சர்ப்ரைஸ் இந்தியாக்கு.
அவர் ஆகாஷ்தீப் போடாததை அவர் வந்து காம்பன்சேட் பண்ணிட்டாரு. ரெண்டு ரெண்டு ஸ்பின்னர்ஸும் பத்து பத்து ஓவர் நல்லா ரீசனபிளா நல்லா போட்டாங்க, ரொம்ப எஃபெக்டிவா போட்டாங்க. அண்ட் Jadeja வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பெல்லிலேயே விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. Sundar look very good. Wicket எடுக்காட்டாலும் our wicket எடுக்கிற அளவுக்கு போட்டிருந்தாரு. அவருக்கு ட்ரிஃப்ட் வந்து இப்ப பாருங்க, நம்ம ஷபீர் போட்டிருக்காரு, ஏழு எட்டு ஓவர் போட்டிருக்காரு. அவருக்கு இல்லாத ஒரு ஷபீர் ட்ரிஃப்ட் இன் போலிங் அவருக்கு இருக்கு. ஸோ பின் பிச்சு வந்து இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்குச்சு, இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குச்சு. வாஷிங்டன் சுந்தர் நல்லா போடுவாருங்கிற நம்பிக்கையை கொடுத்திருக்காரு.
ஓகே சார், இப்ப டே த்ரீல எவ்வளவு டார்கெட் வந்து இந்தியா செட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? எவ்வளவு டார்கெட் செட் பண்ணா கரெக்டா இருக்கும்?
நாளைக்கு ஹோல் டே ஆடணும். India must play whole day on the third day. Run doesn't matter. Run இருநூறு வருதா, முந்நூறு வருதா, முன்னூத்தி ஐம்பது வருதாங்கிறது அதை பத்தி கவலையே படக்கூடாது. We should play deep, and if we play deep, எப்படி இருந்தாலும் மினிமம் ஸ்கோர் வந்து ஈக்குவல் பண்ணி ஒரு twenty run twenty five runs lead எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. How many wicket they lose, all out ஆகாம ஒரு ஏழு விக்கெட் எட்டு விக்கெட் கூட லூஸ் பண்ணி ஒரு இருபது ரன் லீட் எடுத்தாங்கன்னா India will reach a position of strength. But அதுக்கப்புறமா ரெண்டு நாள் இருக்கு. அதனால முக்கியமா நம்ம வந்து occupation of crease is very important. ராகுல் நல்லா ஆடின்னு இருக்காரு, ரிஷப் வந்து நல்லா ஆடினாரு, நல்ல டைட்டா ஆடினாரு, ரொம்ப ரேஷ் ஷாட்லாம் ஆடல. பட் நாளைக்கு அதை அவர் வேற மாதிரி ஆடுவாரு. அண்டு ஸோ நாளைக்கு லஞ்ச் வரைக்கும் இந்த பேர் வந்து hold on, India will reach definitely a better position. So நாளைக்கு லஞ்சுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ரிசல்ட் எப்படி, ரிசல்ட் இந்த கேம் எந்த ரிசல்ட்டை நோக்கி போறது அப்படிங்கிறத ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். இப்போதைக்கு பிப்டி பிப்டி சான்ஸ்ல பேலன்ஸ்ல தான் இருக்கு.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது நமக்கு. டே த்ரீ என்ன மாதிரி இந்தியா பேட்டர்ஸ் எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். எவ்வளவு லீட் வைக்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ரசிகர்களுக்கு இருக்கு. என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ண போறாங்க இங்கிலாந்து அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் சார். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.